அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த கிராமத்தில் முதல் இருந்த நாங்கள் அந்த இடத்துல இப்போ வந்திருக்கிறோம். இது எல்லா வசதிகளும் இருக்குது.
இந்த அழகான கிராமத்தை உல்லாச பயணிகள் அதிகம் வந்து போகும் இந்த கிராமத்தை உங்களுக்கு நாங்கள் இப்பொழுது எடுத்து காட்டுகின்றோம். இங்கே நிறைய உணவகங்கள், ஐஸ்கிரீம் கடைகள், நிறைய கடைகள் இங்கே இருக்கின்றது.
புத்தக விடுங்கள்.
மிகவும் அழகான கிராமம். நாங்கள் ஒரு இரவு ஏழு மணி அப்படி வந்தபடியால் மக்கள் குறைவு, இல்லையென்றால் நிறைய மக்கள் இருப்பார்கள். இப்பொழுது கடைகள்.
மாதா
ம்.
அந்த படம் இருக்குன்னு
இப்பொழுது ஒரு தேவாலயத்தை உங்களுக்கு காட்டப்போகிறோம். அறுநூறு ஆண்டுகள் பழமையான யாத்திரைகள் வருகின்ற தேவாலயம், மிகவும் அழகான சிறிய தேவாலயம்.
உள்ளுக்கு
இதுக்கு ப பக்கத்தில் ஒரு பெரிய தேவாலயம் உண்டு. நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு சிறிய தேவாலயத்தை தான் நாங்கள் எடுக்க முடிந்தது. அதை இப்போது உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம். அதன் வ வடிவை பாருங்கள். அதன் வெளிப்பக்கம் என்ன அழகாக இருக்கின்றது. அறுநூறு இப்போது இப்போது கோயிலுக்குள்ளே அந்த கோயிலுக்குள்ளே நாங்கள் இருக்கின்றோம். மெழுதிரி கொழுஞ்ச மெழுதிரி எல்லாம் கொளுத்துற இடங்கள் வசதிகள் உண்டு. இன்றைக்கு எனது பிள்ளைகள் வரவில்லை. ஆனபடியால் நான் அவர்களுக்கும் சேர்த்து, அந்த இரண்டு பிள்ளைகள் அவருக்கும் சேர்த்து, அந்த கணவர் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார், அவருக்கும் சேர்த்து இப்போது மெழுதிரி கொளுத்தி கொண்டிருக்கின்றேன். மிகவும் அற்புதமான அழகான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வந்தாலே மனதுக்கு நிம்மதியாக இருக்கும். நாங்கள் ஏழு மணிக்கு போனபடியால் இங்கே ஆட்கள் குறைவாக இருக்கிறது. கோயில் பூட்டு பூட்டுண்டாய் நேரம் என்றபடியால், இல்லை என்றால் எந்த நேரமும் ஆட்கள் இதுக்கு வந்து வந்து போய்கொண்டே இருப்பார்கள். நாங்கள் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது, இந்த கிராமத்தில் நாங்கள் முதல் இருக்கின்ற பொழுது இந்த ஆலய தேவாலயத்துக்கு அடிக்கடி வருவோம். எப்பவும் நிறைய மக்கள் காணப்படுவார்கள். பக்கத்தில் இருக்கிற புத்தகம் விண்ணப்பங்கள் எழுதி வைக்கிற ஒரு புத்தகம் அது. அதில் விண்ணப்பங்கள் எழுதி வைக்கலாம். கோயிலின் முன் முன் முன்பகுதியை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கின்றது. நல்ல அழகான தேவாலயம். அதை நாங்கள் உங்களுக்கு முற்பகுதியையும் சுற்றியும் காட்டுகின்றோம். நல்ல அழகாக கட்டியிருக்கின்றார்கள். அறுநூறு வருடம் பழமை வாய்ந்தது. இந்த கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் மக்கள் வந்து போவார்கள்.
இந்த மாதா கோயிலுக்கு ஆலயத்துக்கு ஒஸ்னாபுருக்கில் இருந்து மக்கள் நடந்து வருவார்கள், இந்த நாட்டு மக்கள். அதில் ஒரு சில தமிழாக்களும் வருவார்கள். சுமார் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து நடந்து வருவார்கள். நிறைய மக்கள் வீதியால் பாடி அந்த இதுகள் கொடிகள் எல்லாம் கொண்டு எல்லாம் கொண்டு வருவார்கள். அது மட்டுமல்ல, இந்த நேர்த்திக்காக நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். எல்லாமே ஹேர்ட்ஸ், இதய வடிவிலானது, கால் வடிவே, என்னென்ன நோய்கள் இருக்குதோ அது சம்மந்தப்பட்ட வடிவங்களில் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். நிறைய நேர்த்தி செய்த பொருட்களை ஒரு கண்ணாடி அலுமாரியில் போட்டு வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சில பகுதிகள் மட்டுமே இப்பொழுது உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது எங்களுக்கு. அதை உங்களுக்கு இப்போது எடுத்து காட்டுகின்றோம். மிகவும் அழகானவை, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, பெருமதியான கூட இருக்கலாம். பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். இதை உல்லாச பயணிகளாய் வருவோர்கள் நின்று வடிவாக பார்ப்பார்கள். இன்றைய வடிவங்களில் இருக்குது, குரோ குருசு மாதிரி இதுங்கெல்லாம் கூட இருக்கின்றது. மற்றது மாலைகள், படங்கள் என்று நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள் மக்கள். இந்த தேவாலயத்துக்கு பக்கத்தில் அருங்காட்சியகமும் இருக்கின்றது. அது பூட்டியிருப்பதன் காரணத்தால் நாங்கள் அதை உங்களுக்கு வீடியோவில் எடுக்கவில்லை, பிறகு எடுத்து போடுகின்றோம். இது அறுநூறு ஆண்டுகள் பழமையான புனித யாத்திரை தேவாலயமாகும். இதுக்கு பக்கத்தில் சமய சம்பந்தமான அருங்காட்சியகமும் உண்டு. இந்த கால் படங்கள் எல்லாம் கால் மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த புத்தகத்தில் எழுதி வைப்பார்கள் விண்ணப்பங்களை, ஒவ்வொரு மக்களின் நம்பிக்கை.